Karnataka Tamil தொலைக்காட்சி ஊடாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும், இசைஞானி இளையராஜா அவர்கள் சிம்போனி அரங்கேற்றம் முடிச்சு வந்திருக்கிறார். எண்பத்தி ரெண்டு வயசுலயும் சுறுசுறுப்பா இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகளுக்கெல்லாம் வழிகாட்டுற மாதிரி அவர் வேலையை தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறாரு. அவர் இப்ப கூட ஒரு அறிவிப்பு சொன்னார், என்னைக்கு என் வாழ்க்கையை ஆரம்பிச்சேனோ இன்னைக்கு வரைக்கும் நான் சொந்த காலில் நிற்கிறேன், யாருடைய தயவும் இல்லாம யாருடைய உதவியும் இல்லாம அவர் இயங்கின்னு இருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கடவுள் மாதிரி தான். ஏன்னா அவருக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதே மாதிரி அயராமல உழைக்கிறாரு, இசைக்காகவே அவர் வாழ்ந்துங்கிறாருன்றதான் உண்மை. இன்னைக்கு சிம்போனி அரங்கேற்றம் செய்தது மட்டும் அல்ல, அவரு இன்னும் பதினெட்டு நாட்கள்ல இதே மாதிரி சிம்போனி அரங்கேற்ற போறாரு. அதற்கான தேதியும் முடிவாயிருக்கு. இன்னைக்கு இந்த காலகட்டத்துல நீங்க பார்க்கலாம், எத்தனையோ நடிகர்களை பார்த்திருப்போம், எத்தனையோ பிரபலங்களை தமிழ் திரையுலகம் கண்டு இருக்கு. ஆனால் யாருக்குமே கிடைக்காத ஒரு அங்கீகாரம் இசைஞானி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, சினிமால கூட நீங்க எந்த நடிகரை எடுத்துக்கினாலும் சரி, அது சூப்பர் ஸ்டார் எடுத்தாலும் சரி, உலகநாயகன் கமல்ஹாசனை எடுத்துக்கினாலும் சரி, எந்த நடிகரை எடுத்துனாலும் அவங்களுக்காக வேலை செய்யறதுக்கு ஒரு இருபத்தி நாலு கிராப்ஸ் வேலை செய்வாங்க அவங்களுக்காக. அதாவது அவங்க நடிப்பாங்க, அவங்க ஹீரோவா நடிச்சு பெரிய பேரெல்லாம் எடுத்தாலும் அவர்களுக்கு பின்னால ஒரு இருபத்தி நாலு பேர் வேலை செய்வாங்க. ஆனால் இசைஞானி இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் கொடுக்குற நோட்ஸ்லேருந்து வாசிக்கிற கருவி வரைக்கும் எல்லாத்தையும் தெரிந்து வைத்து கொண்டிருக்கும் ஒரு மாமனிதர் அவர். அவர் எல்லா இசைக்கருவியும் வாசிக்கக்கூடியவர் மட்டும் இல்லை, நுட்பமா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது சின்ன தவறு நடந்தா கூட அதை திருத்துறவர், அதை திருத்தி அதை சரியா இசையமைக்கிற வரைக்கும் விடாம செய்கிறவர்ன்றதை நீங்க எல்லா ஊடகத்திலையும் பார்த்துருப்பீங்க, தொலைக்காட்சியிலையும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இசைஞானி அவர்களுக்கு வந்து பர்ஃபெக்ஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் வாழ்க்கையிலையும் சரி, அவர் இசையிலையும் சரி, எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனை பார்க்குறவர், பர்ஃபெக்ஷனாக வாழ்றவர். ஏன் இதை சொல்றேன்னா, எனக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சி இசைஞானி அவர்கள் என்னுடைய படத்துக்கு இசையமைச்சது வந்து மிக பெருமைக்குரிய விஷயம். இந்த சமயத்துல அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்றதை விட அவரை வணங்குறோம் நாங்கள். அவர் இசைக்கு மட்டும் இல்லை, அவர் வயதுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்தையும் தாண்டி அவர் நூறு ஆண்டுகள் இன்னும் சிறப்பா தொடர்ந்து அந்த இசையமைப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அவர்கிட்ட நான் நிறைய விஷயங்கள் கத்துன்னு இருக்கிறேன். அந்த வழியில நான் இன்னைக்கு பயணிச்சுன்னு இருக்கிறேன். எனக்கு பெருமையா இருக்கு. இசைஞானி அவர்கள் கூட நாமளும் ஒரு துரும்பா பயணிக்கிறோன்றது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இந்த சமயத்துல இசைஞானி அவர்களுக்கு கர்நாடக தமிழர்கள் சார்பாக வணங்கி வணக்கத்தோடு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.